அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஆக்டிவா வண்டி. ஆக்சுவலாக இதில் வந்து பேரிங்க்கு வீலில் வர பேரிங்க்கு நடுவில் காலர் ஒன்று வரும். ஆக்சுவலாக அந்த காலர் மிஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இதுவே செட் ஆகலை. இது வந்து பல்சரோட ஸ்டே புஷ்ஷு, இதுவே செட் ஆகலை. கொஞ்சம் இதுவும் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. இதுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கோன்னா, பல்சர் இருக்குங்களா, அதோட வீலோட காலர் தான் சொன்னாங்க. இதான் அந்த பார்ட் நம்பரு. சப்போஸ் யாருக்குன்னா இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சுன்னா ஆக்டிவாவுக்கு இந்த பார்ட் நம்பரில் வீலுக்கு சென்டராக வர காலர், இந்த காலர் வாங்கி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். வீலும் ஃப்ரீயாக இருக்கும். வீலு ஃப்ரீயாக சுற்றுது. வரும்போதே கொஞ்சம் வண்டி வீல் டைட்டாக தான் இருந்தது, இப்போ ஃப்ரீயாக இருக்குது. தெரியாத நண்பர்களுக்கு இது ஒரு தகவல்.